Welcome to Kids Learn World.
இந்த வீடியோவில் நம்ம Apple பற்றி தான் பார்க்க போகிறோம். Apple சாப்பிட்றதால என்னென்ன நன்மைகள் கிடைக்குது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Apple மரம் வகையை சார்ந்தது. இதோட பூக்கள் வெண்மை நிறத்தில் இருக்கும். தமிழில் ஆப்பிளை குமளிப்பழம் அப்படின்னு சொல்லுவாங்க. முதல் முதல்ல Apple மத்திய ஆசியாவில் தான் பயிரிடப்பட்டுச்சு. ஆனால் இப்போல்லாம் உலகில் உள்ள எல்லா பனி பிரதேசங்களிலும் Apple பயிரிடுறாங்க. Apple சாப்பிட்றதால உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்குது. அதுக்கு காரணம் ஆப்பிளில் வைட்டமின் சி சத்து அதிகமாக இருக்குது. Apple நீர் சத்து மற்றும் மாவு சத்து நிறைந்தது. ஆப்பிளால் பலவிதமான புற்றுநோய்களை தடுக்கக்கூடிய ஆற்றல் இருக்கிறதா சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இருதய நோய், எடை குறைவு, கொழுப்பு சத்து குறைவு இது எல்லாத்துக்கும் சரி செய்யறதுக்கு Apple உதவுது. அது மட்டும் இல்லாமல் ஆப்பிளை நல்லா மென்று சாப்பிடும்போது வாய் மற்றும் தொண்டையில் உள்ள நுண்கிருமிகளெல்லாம் அழிச்சிடுறதாகவும் சொல்கிறாங்க. அதனால் நம்ம Apple சாப்பிட்றது ரொம்பவே உடலுக்கு நல்லது. Apple சாப்பிட்றப்ப அதில் உள்ள சீட்ஸை எடுத்துகிட்டு சாப்பிட மறந்துடாதீங்க. Bye bye.
Thank you for watching. Please like and subscribe.